குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் திருவிடைமருதூர் பதிகம் ஒன்று காண்போம். பூவார் குழலார் அகில் கொண்டு புகைப்ப ஓவாதடியார் தன் அடி உள் குளிர்ந்தேத்த ஆவா அரக்கன் தனையாற்றல் அழித்த ஏவாற்றிலையான் தன் இடை மருதீதோ. மலர் சூடிய கூந்தலை உடைய மங்கள மகளிர் அகில் தூபம் இட அடியார் இடையீடின்றி திருவடிகளை மனம் குளிர்ந்து ஏத்த கண்டவர் ஆஹா என இறங்குமாறு இராவணனது ஆற்றலை அடித்த அம்பு உருது அம்பு பொருத்தற்கேற்ற மலைவில்லை கையில் கொண்ட சிவபெருமானின் இடைமருது என்னும் தலம் இதுதானோ என்று வியந்து பாடுகிறார் திருஞான சம்பந்தர்.